Hi friends, welcome back to my channel. நேற்று வந்து எப்படி கிளாத் கட் பண்ணுறதுன்னு பார்த்தோம். இன்றைக்கி வந்து எப்படி அதை ஸ்டிச் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். பெட்டிக்கோடு இது டாப், ஓகேவா? இப்போ இந்த ஷோல்ட்ரு பக்கமும் ஃப்ரண்ட் பீஸ், இதுதான் ஃப்ரண்ட் பீஸ், ஓப்பனாக உள்ளது ஃப்ரண்ட் பீஸ், பேக் பீஸ், இது ரெண்டையும் சேர்த்து ஷோல்டரை ஜாயின் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு எடுத்ததை எப்போதுமே லாக் ஸ்டிச் போட்டுக்கோங்க. அது ஒரு அரை இன்ச் தான் நம்ம ஷோல்ட்ரு ஜாயின் விட்டோம் பார்த்தீங்களா, அந்த அரை இன்ச்சுக்கு மட்டும் ஷோல்ட்ரு ஜாயின் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி பண்ணிவிட்டு ஃபஸ்ட்லேயும் லாக் ஸ்டிச் போட்டுக்கோங்க, லாஸ்ட்லேயும் லாக் ஸ்டிச் போட்டுக்கோங்க. எப்போதுமே ஷோல்ட்ரு ஜாயின் பண்ணும்போது டபுள் ஸ்டிச் பண்ணிக்கணும், ஓகேவா? ஏன்னா அப்போ தான் நமக்கு வந்து பிரியாது, ஷோல்ட்ருங்கும்போது நமக்கு அது பிரியாது. அதே மாதிரி இந்த ஓப்பன் பீஸையும் பேக் பீஸையும் சேர்த்து வச்சு ரெண்டையும் இதே மாதிரி வச்சு கரெக்டாக பார்த்துக்கோங்க. ஆம்கோல் கழுத்து ரெண்டுமே பார்த்துக்கோங்க. ஆம்கோலையும் கழுத்தையும் மாற்றி வச்சிடாதீங்க. இதே மாதிரி இதையும் லாக் ஸ்டிச் போட்டுக்கோங்க, ஓகேவா? இதே மாதிரி லாக் ஸ்டிச் போட்டு டபுள் ஸ்டிச் பண்ணிக்கோங்க. ஹாஃப் இன்ச்சுக்கு தையலுக்கு விட்டால் ஹாஃப் இன்ச் மட்டும்தான் நீங்கள் வந்து ஸ்டிச் பண்ணணும், அதுக்கு கூட பண்ணக்கூடாது. பண்ணினீங்கன்னா அளவுகள் மாறி போயிடும், ஓகேவா? இது முடித்ததுக்கப்புறம் இப்போ ஆம்கோல் பக்கம் வந்து நம்ம வந்து ஹாஃப் இன்ச் மடிச்சடிக்கிறதுக்கு தான் அளவுகள் விட்டுருப்போம். இங்கே பார்த்தீங்களா, இந்த ஓரம் இருக்குது பார்த்தீங்களா, இந்த ஓரம் வந்து ஃபஸ்ட்டு சிங்கிள் ஃபோல்ட் பண்ணிக்கோங்க. நான் ஆல்ரெடி பில்லோ கவர் வந்து ஸ்டிச் பண்ணையில் சொல்லி கொடுத்துருப்பேன். சிங்கிள் ஃபோல்ட் பண்ணி அதை வந்து அப்படியே ஃபுல்லாக அந்த ரவுண்ட் ஃபுல்லாக ஃபினிஷ் பண்ணிட்டு வாங்க. கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும் அந்த ரவுண்ட் ஃபினிஷ் பண்ணுறதுக்கு. மெதுவாக பைய பண்ணிங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் உங்களுக்கு ஈஸியாக வந்துடும், ஓகேவா? நீங்கள் கொஞ்சம் எக்ஸ்பீரியன்ஸ் எனக்கு வந்துருச்சு அப்படின்னு சொல்கிறவங்க டைரெக்டாகவே டபுள் ஃபோல்ட் பண்ணி இது பண்ணலாம். சிங்கிள் ஃபோல்ட் பண்ணி மட்டும் நீங்கள் விட்டீங்க அப்படின்னா அந்த பிசிறு தெரியும். நம்ம ஹாஃப் இன்ச் இதுக்காக தான் விட்டுருக்கோம். இப்போ சிங்கிள் ஃபோல்ட் பண்ணியாச்சு. இப்போ திரும்ப இதை வந்து டபுள் ஃபோல்ட் பண்ணுங்கள். சிங்கிள் ஃபோல்ட் பண்ணி இன்னொரு ஃபோல்டு பண்ணுறோம், ஓகேவா? இதை தான் டபுள் ஃபோல்டுன்னு சொல்கிறது. இப்போ பண்ணிக்கோங்க. இப்போ பண்ணிங்கன்னா உங்களுக்கு அந்த பிசிறு தெரியாது, பிசிறு தெரியாமல் வரும். பொறுமையாக பண்ணுங்கள். ஏன்னா நமக்கு இந்த கர்வ் லைன் வருதுல, வளைவாக வருதுல, அப்போ பண்ண முடியாது. இப்போ நான் ஃபினிஷ் பண்ணிட்டேன். நெக்ஸ்ட் வந்து ஆம்கோல் பக்கம் எடுத்துக்கோங்க. நான் இப்போ நெக் ஃபினிஷ் பண்ணேன். இப்போ ஆம்கோல் பக்கம் சிங்கிள் ஃபோல்டு பண்ணி ஒரு ஸ்டிச் பண்ணிக்கோங்க. ஸ்டிச் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு டபுள் ஃபோல்டு பண்ணணும். டபுள் ஃபோல்டுனா சிங்கிள் ஃபோல்ட் பண்ணாத இன்னொரு ஃபோல்டு பண்ணணும், அதுதான், ஓகேவா? கன்ஃபியூஸ் ஆகிடாதீங்க. இன்னொரு ஃபோல்டு பண்ணி அதே மாதிரி ஸ்டிச் பண்ணிக்கோங்க. ஃபுல்லாக ஃபினிஷ் பண்ணியாச்சு. இப்போ ஆம்கோல் பக்கமும் ஃபினிஷ் பண்ணியாச்சு, கழுத்து பக்கமும் ஃபினிஷ் பண்ணியாச்சு. இப்போ ஃபினிஷ் பண்ணதுக்கப்புறம் கீழே அரை இன்ச் நம்ம மடிச்சடிக்கிறதுக்கு விட்டோம் பார்த்தீங்களா, அதே மாதிரி சிங்கிள் பீஸாக எடுத்து உள்பக்கமாக மடிச்சடிச்சுக்கோங்க. வெளிப்பக்கமாக அடிச்சிடாதீங்க, மாற்றி அடிச்சிடாதீங்க. தைக்கும்போது எப்போதுமே நமக்கு கவனம் தேவை. கவனம் சிதறுனா நமக்கு கண்டிப்பாக மிஸ்டேக் வந்துடும். நல்லா ஸ்டிச் பண்ணிக்கோங்க ஹாஃப் இன்ச்சுக்கு. இதுவும் நான் ஃபஸ்ட்டு சிங்கிள் ஃபோல்ட் பண்ணி திரும்ப டபுள் இன்னொரு ஃபோல்டு பண்ணுறேன், ஓகேவா?
சிங்கிள் சிங்கிளாக டபுள் ஃபோல்ட் பண்ணணும். இப்போ இதை ஸ்டிச் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட்டு இது மாதிரி நாலு பக்கமும் ஸ்டிச் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த ஓப்பன் பீஸை அதே மாதிரி ஸ்டிச் பண்ணிக்கோங்க. உள் பக்கமாக ஸ்டிச் பண்ணுங்கள். நல்லா பார்த்துக்குங்க, அது உள் பக்கம் இருக்கா இல்லை வெளிப்பக்கம் இருக்கான்னு சொல்லி பார்த்துக்கோங்க. உள் பக்கமாக சிங்கிள் ஃபோல்ட் பண்ணி ஸ்டிச் பண்ணுங்கள். அந்த மாதிரி ஸ்டிச் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு இன்னொரு ஃபோல்ட் பண்ணி திரும்ப ஸ்டிச் பண்ணுங்கள். பார்த்தீங்களா? இதே மாதிரி பண்ணுங்கள். பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் வந்து ஃப்ரண்ட் பீஸை அதே மாதிரி சிங்கிள் ஃபோல்டு பண்ணி பண்ணுங்கள். இதை நான் டபுளாகவே ஃபோல்ட் பண்ணிக்கிறேன். சிங்கிளாகவே ஃபோல்ட் பண்ணி சிங்கிள் ஃபோல்ட் பண்ணி ஸ்டிச் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் டபுள் ஃபோல்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருந்துச்சுன்னு உங்களுக்கு நம்பிக்கை இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் டபுள் ஃபோல்டு பண்ணி ஒரே தையலில் நீங்கள் முடிச்சுக்கலாம். பாருங்கள் எப்படி ஸ்டிச் பண்ணுறேன்னு கொஞ்சம் பொறுமையாக பாருங்கள். இப்போ இது முடித்ததுக்கப்புறம் நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, பின்னாடி ஹூக் வைக்கிறதுக்கு நம்ம இந்த பீஸை மடிச்சு அடிக்க போகிறோம். அங்கே பாருங்கள், ஹூக் வைக்கிறதுக்கு நம்ம இந்த பீஸை வந்து மடிச்சு அடிக்க போகிறோம். இப்போ எல்லாம் முடிஞ்சிடுச்சு. இப்போ இது ரெண்டையும் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஜாயின் பண்ணிவிட்டு நீங்கள் ஹூக் வைக்கிறதுக்கு மடிச்சு அடிக்கலாம். இல்லை நீங்கள் ஹூக் வைக்கிறதுக்கு அடிச்சுட்டு நீங்கள் திரும்ப கூட ஜாயின் பண்ணிக்கலாம். லாஸ்ட்டில் கூட ஃபைனலாக ஜாயின் பண்ணிக்கலாம். நான் இப்போ இது எல்லாமே உங்களுக்கு ஈஸியான மெத்தடு தான் நான் சொல்லி கொடுக்குறேன். இனி நீங்கள் ஹூக் வைக்கிற பீஸ் வந்து எக்ஸ்ட்ரா பீஸ் தனியாக நம்ம கட் பண்ணி தைக்கணும். அண்டு வந்து இந்த இது ஆம்கோலுக்கும் கழுத்துக்கும் வளைவு வச்சதும் நம்ம தனியாக எடுத்து அடிக்கணும். இங்கே பாருங்கள், இப்போ நான் வந்து ஓப்பன் பீஸ், அதாவது பீஸ் வைக்காமல் அதுலேயே ரைட் சைடு வந்து உள் பக்கமாக மடித்து எடுக்கிறேன். உள் பக்கமாக மடித்து அது கொக்கி பீஸ். இதுதான் ஐ கட்டுறது. அதாவது நம்ம கொக்கிலேயே நம்ம பா கொக்கி வச்சு கட்டுவோம் பார்த்தீங்களா, அந்த கொக்கி. இதை மாதிரி நான் ஃபோல்ட் பண்ணுறேன் பார்த்தீங்களா, அது மாதிரி ஃபோல்ட் பண்ணி இதை வெளிப்பக்கமாக ஃபோல்ட் பண்ணிக்கோங்க. கொக்கி பீஸ் எப்போவுமே உள் பக்கமாக வரணும், இது வந்து வெளிப்பக்கமாக வரணும். பார்த்தீங்களா, நான் இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணுறேன். வீடியோவை ஒரு இதுக்கு ரெண்டு தடவை நீங்கள் புரியலான்னு நீங்கள் பாருங்கள். நீங்கள் பார்த்து ஸ்டிச் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஈஸியான மெத்தட் வந்துடும். இதில் டாட் பிடிக்கணும், ஓப்பன் பீஸ் வைக்கணும், ப்ளஸ் வந்து கழுத்துக்கும் ஆம்கோலுக்கெல்லாம் பீஸ் வைக்கணும். அது வந்து நெக்ஸ்ட் வீடியோலாம் சொல்லித்தரேன். இது ஃபஸ்ட்டு நீங்கள் பிகினர்ஸுங்கிறனால உங்களுக்கு நான் இப்படி சொல்லித்தரேன். இதை நீங்கள் ஃபஸ்ட்டு ட்ரை பண்ணி பாருங்கள். இது பார்த்ததுக்கப்புறம் நெக்ஸ்ட்டு நம்ம வந்து பெட்டிக்கோட்டு தைக்கும்போது எப்படி ஸ்டிச் பண்ணுறது, பர்ஃபெக்டாக எப்படி எந்த ஒரு மாறுதலும் இல்லாமல் ஸ்டிச் பண்ணுறது அப்படிங்கிறத உங்களுக்கு நான் சொல்லித்தரேன். ஓகேவா? இப்போ இது ஃபினிஷ் ஆகிடுச்சு. பார்த்து லைக் பண்ணிக்கோங்க. பாய் பாய்.